Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கி ரச சாதம் தயிர் சாதத்துக்கு சாப்பிடக்கூடிய சூப்பரான sidedish இந்த karuvadu ஃப்ரையாக ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த karuvadu fry நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இன்னொரு பிளேட் எக்ஸ்ட்ரா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போது karuvadu fry பண்ணுறதுக்கு பேனில் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதும் ஒரே ஒரு பெரிய ஆனியன் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆனியன் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பூண்டு ஒரு நாலு பல் அளவுக்கு தட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா பூண்டு மணம் வர்ற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இந்த fry பார்த்திங்கன்னா ரொம்பவே குயிக்காக பண்ணிடலாம். இப்போது நான் இந்த மாதிரி thundukaruvadu சேர்த்து இன்றைக்கி பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட நெத்திலி karuvadu இந்த மாதிரி வேறு ஏதாவது கருவாடுங்க இருந்தாலும் இதே மாதிரி பண்ணலாம். இப்போது கருவாடை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி சூடு பொறுக்கிற அளவுக்கு தண்ணி சுடு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த கருவாடை சேர்த்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். karuvadu பார்த்திங்கன்னா எப்போவுமே நீங்கள் சுடுதண்ணியில் க்ளீன் பண்ணிட்டு தான் பண்ணணும். நீங்கள் குழம்பு பண்ணுறதா இருந்தாலும் இல்லை fry தொக்கு எந்த மாதிரி பண்ணுறதா இருந்தாலும் க்ளீன் பண்ணிக்கலாம். இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஆனியன் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்திருக்கு. இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கலர் மாதிரி நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம karuvadu சேர்த்துக்கலாம். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க karuvadu, இது வந்து thundukaruvadu. நீங்கள் வந்து நெத்திலி karuvadu எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், இதே மெத்தடில் செஞ்சுக்கலாம். இப்போது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருக்கேன். நல்லா ஆயிலில் இந்த karuvadu வந்து நல்லா fry ஆகும்போது இந்த கவுச்சி ஸ்மெல்லாம் நமக்கு சீக்கிரமாக போயிடும். அதுக்கு தான் நம்ம மசாலா சேர்க்குறதுக்கு முன்னாடியே கருவாடை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஆயிலில் fry பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கணும். இப்போது குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது வந்து காரம் இருக்காது, கலருக்கு மட்டும்தான். நல்லா கலந்து எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவு தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி கருவாடில் உப்பு இருக்குது. நான் இந்த வெங்காயத்துக்கு மட்டும் இந்த மசாலாவுக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது மசாலா எல்லாம் சேர்ந்து வர்ற வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பெரட்டி விட்டுட்டே இருக்கணும்.
தீ மட்டும் எப்போவுமே மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா இது தக்காளி சேர்க்காம பண்ணுறதுனால நமக்கு சீக்கிரமாக கரிஞ்சிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். பாருங்கள், சூப்பராக நம்மளோட karuvadu fry ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.